ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சியுள்ளவனாய் இருக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தருடைய வேத வசனத்தை வாசித்து தியானித்து, அதுபோல சில பரிசுத்தவான்களுடைய உபதேசத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர்ந்து வருகிறீர்கள் என்று நான் நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன். அதுபோல இன்றைய தினத்துல தேவன் நம்மோடு பேச போகிற ஒரு காரியம், இந்த செய்தியினுடைய தலைப்பு என்ன? சாமுவேல் 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். ஆகவே என்னுடைய இந்த செய்திக்கு தலைப்பாக நீங்கள் யாரோடு நிற்கிறீர்கள் என்று நான் தலைப்பு வைத்திருக்கிறேன். நீங்கள் யாரோடு நின்று கொண்டிருக்கிறீர்கள்? இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படி? நீங்கள் பாருங்க, 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான நபர் மற்றும் அவருடைய மகன், இந்த ரெண்டு பேரை குறித்து வாசிக்கிறோம். அதுவும் எப்படி? நான் அதை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். 1 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினார்கள். இஸ்ரவேலர் பெலிஸ்தருக்கு முன்பாக முறிந்தோடி கில்போவா மலையிலே வெட்டுண்டு விழுந்தார்கள். பெலிஸ்தர் சவுலையும் அவன் குமாரரையும் நெருங்கி தொடர்ந்து சவுலின் குமாரராகிய யோனத்தானையும் அபினதாபையும் மல்கிசூகாவையும் வெட்டி போட்டார்கள். சவுலுக்கு விரோதமாய் யுத்தம் பலத்தது. வில் வீரர் அவனை கண்டு நெருங்கினார்கள். அப்பொழுது சவுல் வில் வீரரால் மிகவும் காயப்பட்டு தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றான். அவனுடைய ஆயுததாரி மிகவும் பயப்பட்டதினால் அப்படி செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது சவுல் பட்டயத்தை நட்டு அதன் மேல் விழுந்தான். சவுல் செத்து போனதை அவன் ஆயுததாரி கண்டபோது அவனும் தன் பட்டயத்தின் மேல் விழுந்து அவனோடே கூட செத்து போனான். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது சவுல் யோனத்தானை குறித்து கண்டிப்பாக நீங்கள் வாசித்திருக்க முடியும். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எவ்வளவு அழகாக அது சென்று கொண்டிருந்தது. ஆனால் இப்ப அவங்க வாழ்க்கை எப்படி முடிந்திருக்கிறது பாருங்க. ஒரு நொடி பொழுதிலே முடிந்து விட்டது. தேவன் இதை நமக்கு எப்படி வெளிப்படுத்தி இருக்கிறார்னா, ஒரு சாதாரண விஷயம் போல வெளிப்படுத்தி விட்டார்.
அவங்க ஒரு ராஜா, ஒரு இளவரசன், இஸ்ரவேலுடைய அந்த நாட்டுக்கே ராஜாவா இருக்கக்கூடிய ஒரு நபருடைய முடிவை பாருங்க. இஸ்ரவேல் நாட்டை அடுத்து ஆளப்போகிற யோனத்தானுடைய முடிவை பாருங்க. சாதாரணமா ஒரு 4-3 வசனங்கள்ல முடிந்து போய்விட்டது. அவ்வளவுதான். பெலிஸ்தியர்கள் வந்தாங்க, யோனத்தானை கொன்று போட்டார்கள், சவுலை கொன்று போட்டார்கள். எப்படி முடிஞ்சு போச்சு பாருங்க. எதற்காக இன்றைக்கு நான் இந்த வசனத்தை எடுத்திருக்கிறேன்? காரணம் இல்லாமல் இல்லை. நீங்கள் யாரோடு நிற்கிறீர்கள் என்பதை இந்த நாளின் இந்த செய்தியின் மூலமாக உங்களிடத்தில் நான் கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானம் முழுவதும் யோனத்தானை சுற்றி இருக்க போகிறது. இந்த யோனத்தான் யார்? சவுல் மாதிரி கிடையாது. சவுல் தவறு செய்யக்கூடிய இடத்துல இவர் திருத்தக்கூடிய ஒரு நபராக இருந்தார். தன் தகப்பனுடைய தவறுக்கு அது அவர் துணை போகவில்லை. அவருடைய சிந்தனைகள் வித்தியாசமாக இருந்தது, அவருடைய செயல்பாடுகள் வித்தியாசமாக இருந்தது. அவரை கொண்டும் தேவன் பல இடங்களிலே வெற்றிகளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம பார்த்திருக்கிறோம். ஏன் தாவீதை அதிகமாய் சிநேகித்த நேசித்த ஒரு மனிதனாக யோனத்தானை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் இருந்த ஒரு யோனத்தானுக்கு ஏன் இந்த முடிவு என்றுதான் என்னுடைய கேள்வி இருக்கிறது. எதற்காக யோனத்தான் இப்படி சாக வேண்டும்? ஒரே ஒரு காரணம்தான், தன் தகப்பனோடு அவர் இருந்ததுனால. தன் தகப்பனோடு அவர் கடைசி வரைக்கும் இருந்தார். இது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது தன் தகப்பனுக்கு எல்லா விதத்திலும் அவர் உதவி செய்ய வேண்டுமே, தன் தகப்பனுக்கு கூட இருக்க வேண்டுமே என்றுதானே என்ன தோன்றும். ஆனால் இதை சற்று சிந்திக்க அழைக்கிறேன். இதை கொஞ்சம் ஆழமாய் நான் சிந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இதன் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு பாடங்களை கற்றுத்தர முடியும் என்றும் விசுவாசிக்கிறேன். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடியதான தகப்பனுக்கும் தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் உறவினர்களுக்கும் நாம் எதை செய்ய வேண்டியிருக்கிறது? கனத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது, அவர்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆனால் இவைகள் எல்லாமே தேவனுடைய வசனத்திற்கு உட்பட்டு செயல்படுத்தப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன் அப்படி? நீங்கள் நன்றாக பாருங்கள். சவுலுடைய எண்ணங்கள் வேறு, யோனத்தானுடைய எண்ணங்கள் வேறு. சவுல் தேவனை பின்பற்றின விதம் வேறு, யோனத்தான் தேவனை பின்பற்றின விதம் வேறு. சவுல் எப்பொழுதுமே தேவனுக்கு சரியான ஒரு கீழ்ப்படிதலை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டா இல்லை. எதன் அடிப்படையிலே சொல்லுகிறேன்? ஆரம்பத்திலிருந்தே அவர் தேவனுக்கு விரோதமான செயல்களை செய்கிறதை தான் நாம பார்க்கிறோம். உதாரணமாக அந்த போருக்கு போவதற்கு முன்பதாக ஆயத்தம், 7 நாள் ஆயத்தம் செய்ய வேண்டும், நீ காத்திரு என்று சாமுவேல் சொல்லி செல்ல இவர் பார்த்து கொஞ்சம் காத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவரால் முடியல, அந்த சொன்ன நேரம் கொஞ்சம் போயிருச்சு. சாமுவேல் வர தாமதித்த உடனே இவர் தன்னிச்சையாக தானாக இறங்கி செயல்பட்டு பலி செலுத்தி அங்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுகிறத பார்க்கிறோம். சரி, பரவாயில்லை, அந்த இடத்துலயாவது சாமுவேல் சொன்ன நேரத்திற்கு வரல, ஆகையால் இவர் மனம் பதறி காரியத்தை செய்து விட்டார் என்று சொல்லலாம், பரவாயில்லை. ஆனால் அடுத்து நடந்த சம்பவங்கள் தான் இன்னும் அவரை தேவனை விட்டு பின்வாங்கி செல்லுவதற்கு காரணமாய் அமைந்தது. நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் அமலேக்கியரை எல்லாத்தையும் கொன்று போடு, ஆடு மாடுகள் எதையும் விட்டு வைக்காத. ஆனால் அவர் கேட்டாரா? இல்ல. போனாரு. அங்க பாத்தீங்கன்னா சில நல்ல ஆடு மாடுகள் கொழுத்தவைகளை எடுத்துக்கொண்டு வந்துட்டார். கேட்டா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் தேவனுக்கு காணிக்கை கொடுப்பதற்காக தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாரு. சரி, அது உண்மையா கூட இருக்கலாங்க. தேவனுக்கு காணிக்கை கொடுப்பதற்காக எடுத்துட்டு வந்தேன் உண்மையா இருக்கலாம். ஆனா அங்கு வேதவசனம் என்ன சொன்னது? கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிதலை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? தேவன் சொல்லிட்டாரு, இதையெல்லாம் கொன்னு போடுப்பா, எதுவுமே வேணான்னு சொன்னா, இல்ல நான் கொன்னு போட மாட்டேன், உங்களுக்காகவே நான் பலி செலுத்துறதுக்கு அதுல 4-5 எடுத்துட்டு வருவேன்னு சொல்லுவது மிதமிஞ்சி செயல்படுவது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத ஒரு நிலைமையை தான் காண்பிக்கிறது. அப்படி தேவனுக்கு ஆராதனை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு கூட சில பேர், சிலர், எல்லாரும் இல்லை, சிலர் தங்களுடைய பொய்களினாலே தேவனுடைய வசனத்தை மாற்றி பேசி எதற்காக ஜனங்களை எப்படியாவது வழி நடத்துறாங்களாமா? இல்லை பிரியமானவர்களே, அது தவறு. இல்ல இல்ல, ஒரு சின்ன நாங்க ஒரு தரிசனம் கண்டதாக நாங்கள் ஏதாவது ஒன்றை மாத்தி சொன்னா அதன் மூலமா 4 பேர் வருவாங்க, கர்த்தருக்குள்ளதானே வர்றாங்க. இல்ல, சட்டத்தின்படி முடிசூட்டப்படாவிட்டால் நீங்கள் பந்தய பொருளை பெற முடியாது. சட்டத்தின்படி நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும், சட்டத்தின்படி மல்யுத்தம் பண்ண வேண்டும். தேவனுக்கு தேவனுடைய வார்த்தையை மீறி தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அந்த தேவனுக்கு ஒரு ஊழியத்தை செய்து விட முடியாது. ஆனால் சவுலுடைய எண்ணங்கள் எப்படி இருந்தது? தேவனுடைய வார்த்தையை மீறுகிறார், ஆனா அதே தேவனுக்கு அதனால பலி செலுத்துறதுக்கு தான் நான் மீறினேன்னு சொல்றாரு. நான் இந்த ஜனங்களை ரட்சிக்கத்தான் நான் இப்படி பொய் பேசிட்டேங்க, இந்த ஜனங்களை நான் கர்த்தரிடத்துல வழி நடத்துவதற்கு தான் தவறான சில உபதேசங்களை சொல்லிட்டேன். சிலர் சொல்லுவதுண்டு, தவறு. பிரியமானவர்களே, நம்மை திருத்திக் கொள்ள வேண்டி இருக்கிறது. அதை விட இன்னும் சவுலுடைய மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன தெரியுங்களா? இந்த சவுல் சண்டை போடுவதற்காக போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டளை இடுகிறார், நீ யாரும் சாப்பிடக்கூடாது, என்ன ஆனாலும் சரி, இப்படி யாராவது சாப்பிட்டா அவ்வளவுதான், கொன்னே போடுவேன். இதுதான் அந்த கட்டளை. பாத்தீங்கன்னா யோனத்தானுக்கும் கூட இருந்த அந்த ஆயுதத்தாரிக்கும் தெரியாது. இப்படி தன்னுடைய தகப்பன் இப்படி ஒரு கட்டளை போட்டிருக்கிறார், தெரியாது. ஜனங்கள் எல்லாம் போருக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. தேவன் யோனத்தான் மூலமாக அந்த ஒரு மனிதனை கொண்டு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டாரு. நீங்க வேதத்தை வாசிச்சீங்கன்னா அதனுடைய பின்னணி எல்லாம் தெரியும். அதையெல்லாம் வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. இந்த யோனத்தான் மாத்திரம் போய் ஒரு பெரிய வெற்றியை கொண்டாடி வந்துட்டாரு. அப்படி வரும்பொழுது பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப களைப்பா இருக்கிறார். களைப்பா இருந்த உடனே அப்படி நடந்து வரும் பொழுது ஒரு தேன் இருக்கு, ஒரு தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூட்டுல இருக்கிற தேனை எடுத்து அப்படி சாப்பிட்ட உடனே அவர் கொஞ்சம் அப்படியே ஒரு பலன் வந்துருச்சு. நல்லா கவனிங்க, இந்த விஷயத்த சவுல் கேள்விப்பட்ட உடனே கொதிச்சு போயிட்டாரு. வெற்றி கிடைச்சிருக்கு, எல்லாம் நடந்திருக்கு, யோனத்தான் மூலமாக எல்லாம் நடந்திருக்கு, சந்தோஷம்தான். ஆனால் யோனத்தான் என் வார்த்தையை மீறி விட்டான். அவன் அந்த தேனை எடுத்து என்ன பண்ணியிருக்கிறான், சாப்பிட்டான். என் மகனே ஆனாலும் செத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னார். அப்ப ஜனங்கள் எல்லாம் என்ன தெரியுமா செஞ்சாங்க? இல்ல இல்ல, நீங்க இட்ட கட்டளை யோனத்தானுக்கு தெரியாது, தெரியாம தான் அவன் செஞ்சிட்டான்னு சொன்னதுக்கு கூட சவுல் விட்டு விடவில்லை. தெரியாம இருந்தாலும் சரி, தெரிஞ்சிருந்தாலும் சரி, அவன் சாகவே சாகணும்பா அப்படின்னு உறுதியா இருந்தாரு. ஆனா ஜனங்கள் விடல. இந்த ஜனங்கள் தைரியமா நின்னு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு வாங்கி கொடுத்த யோனத்தானை நீங்க கொல்லக்கூடாதுன்னு தைரியமா எதிர்த்து நின்னுட்டாங்க. அதுல யோனத்தான் தப்பிச்சிட்டாரு. எதுக்காக அதை சொல்லுகிறேன்னா, தான் இட்ட கட்டளைய ஒருத்தனுக்கு தெரியாம இருந்தா கூட அவன் வந்து சாகணும், தன் மகனே ஆனாலும் சரி சாகணுங்கிற அளவுக்கு தனக்கு அதிகாரத்தையும் பெருமையையும் அப்படி நிலைநாட்டக்கூடிய ஒரு நபரா இருந்தாரு சவுல். ஆனா அந்த அளவுக்கு தன்னுடைய வசனத்திற்கு யோனத்தான் முதற்கொண்டு கீழ்ப்படியணும்னு நினைக்கிறவர் தேவனுடைய வசனத்துக்கு அவர் கீழ்ப்படியல. பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. அதான் ஒரு முரண்பாடு, முரட்டாட்டம் என்று சொல்லுவது. இந்த சவுல் தான் இதே மாதிரி ஒரு சண்டை நடக்கும் பொழுது அப்படி உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். எல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, போர் வீரர்கள் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்? அந்த பக்கம் கோலியாத்து வந்து நிக்கிறான். சவுல் ராஜாவை மாத்திரமல்ல, போர் வீரர்களை மாத்திரமல்ல, இஸ்ரவேல் தேசத்தை படைத்த ஆண்டவராகிய தேவனை அவன் நிந்திக்கிறான்னு பாக்குறோம். ஆனா இங்க சவுல் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருங்க? ஒளிஞ்சுகிட்டு இருக்கிறார். இந்த சமயத்துல ஆபத் பாந்தவன் என்று நாம சொல்லுவோம் அல்லவா, ஆபத்திலே கை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் தாவீதை தேவன் அனுப்புகிறார். இந்த தாவீது ஒரு சாதாரணமான ஒரு நபர் தான், ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன். அந்த இளைஞன் தேவன் மீது இருக்க வைராக்கியம், விசுவாசம், பக்தியினால அங்க நேரா வர்றாரு. சவுல்கிட்ட போய் கேட்கிறாரு, நான் இந்த மாதிரி இவர்களை, நான் கோலியாத்தை ஜெயிக்கிறேன்ப்பா, என்னை விடுங்க, நான் கோலியாத்தை ஜெயிக்கிறேன்னு சொல்லி சவுலின் இடத்துல தாவீது போய் கேட்கிறார். தாவீது அனுப்புறார். நடந்தது நமக்கு தெரியும். தாவீது வெற்றி பெற்றார்.
ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? அதுக்கடுத்து யார் மூலமாய் தேவன் வெற்றியை கொடுத்தாரோ, யாருக்கு அங்க தலை குனியக்கூடிய ஒரு நிலைமையில தலை நிமிரச் செய்தாரோ தேவன், அந்த தேவனுடைய பிள்ளைய கொல்லணும்னு இவர் சுத்துறார். சவுல் எப்படிப்பட்ட மனநிலைமையில் இருக்கிறார் பாருங்க. பொறாமை அந்த அளவுக்கு அவருடைய கண்ணை மறைத்திருக்கிறது. சிலர் நம்முடைய வீடுகளிலே பொறாமைப்படக்கூடியவங்களா இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பொறாமை ஒரு எலும்புருக்கி, சொந்த குடும்பத்தையே அழிச்சிரும். ஏன் நிறைய இடங்களிலே தன்னுடைய மருமகள் மீது பொறாமைப்படக்கூடிய மாமியார், தன்னுடைய மாமியார் மீது பொறாமைப்படக்கூடிய மருமகள்கள், தன்னுடைய மாமனார் மீது பொறாமைப்படக்கூடிய மருமகன், மருமகன் மீது பொறாமைப்படக்கூடிய மாமனார். சொந்த குடும்பத்திலே இந்த பொறாமை என்கிற ஒன்று வந்துச்சுன்னா சொந்த குடும்பத்தையே கூட அழித்து விடும். தங்கள் குடும்பம் என்று கூட பார்க்க மாட்டார்கள். ஆங்காங்கு போய் பல விஷயங்களை தூற்றி திரிவாங்க, எப்படியாவது குடும்பத்தையே கெடுத்து போட்டுருவாங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா பொறாமை. தாவீதை பொறுத்து கொள்ள முடியாத நிலைமையில சவுல் இருந்தார். அந்த நிலைமையில தான் யோனத்தானை குறித்து நாம வாசிக்கிறோம். எல்லா இடத்திலும் பாத்தீங்கன்னா யோனத்தான் சரியாய் செயல்படுகிறார். ஆனா ஒரே ஒரு இடத்தை தவிர. என்னது? தன்னுடைய தகப்பனுடைய தவறுக்கு பல இடங்களிலே அவர் அமைதி காக்கிறதை பார்க்கிறோம். சில இடங்களிலே எடுத்து சொல்ல இருக்க முடியும், சில வசனங்கள் அதை வெளிப்படுத்துகிறது. ஆனாலும் கூட தன் தகப்பனை முற்றிலுமாய் பிரியாத ஒரு நிலைமையிலே யோனத்தான் இருக்கிறார். தன் தகப்பனுடைய போருக்கு தானும் கூட சேர்ந்து போகிறார். சவுலுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான். இங்க பாருங்க, சவுலுடைய நடக்கையில ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். இந்த சவுல் பாத்தீங்கன்னா பயங்கர பெருமையானவரா இருந்தார். ஆனா இங்க பாருங்களேன், நம்ம வாசிக்க கேட்ட 1 சாமுவேலினுடைய புத்தகம் 31ஆம் அதிகாரம், தன் ஆயுததாரி கிட்ட என்ன பேசுறாருன்னு பாருங்களேன். இதுதான் சவுல். பாருங்க, தன் ஆயுததாரியை நோக்கி, 1 சாமுவேல் 31 4ஆம் அதிகாரம், தன் ஆயுததாரியை நோக்கி, அந்த விருத்த சேதனம் இல்லாதவர்கள் வந்து என்னை குத்தி போட்டு என்னை அவமானப்படுத்தாதபடிக்கு நீ உன் பட்டயத்தை உருவி என்னை குத்தி போடு என்றார். இவர் சொல்லுகிற வார்த்தையை கவனிச்சீங்களா? அந்த விருத்த சேதனம் இல்லாதவங்க வந்து என்னை குத்தி போட்டு அவமானப்படுத்தாதபடிக்கு. இது நாள் வரைக்கும் அவர் செஞ்சது எதுவுமே அவருக்கு அவமானமாக தெரியவில்லை. கடைசியில எது இவருக்கு அவமானமா தெரியுது? விருத்த சேதனம் இல்லாதவங்க, மற்ற புறவினத்தர், அவங்க வந்து குத்தி போடுறது இவருக்கு அவமானமாய் தெரிகிறது. உண்மையை சொன்னால் அவர்களை அனுப்பியதே தேவன், அவர்கள் மூலமா இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்க போகிறதே தேவன்.
ஒரு மனிதனுடைய வரட்டு கௌரவம் எப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலே இவர் எதற்காக வெட்கப்பட்டிருக்கணும்? தாவீதை துரத்தினதற்காக வெட்கப்பட்டிருக்க வேண்டும். கோலியாத்தை கொல்ல முடியலங்கிறதற்காக வெட்கப்பட்டிருக்க வேண்டும். தாவீதை கொல்லுவதற்கு அப்படி ஈட்டி எரிஞ்சார் பாத்தீங்களா, அப்ப வெட்கப்பட்டிருக்கணும். தாவீதினுடைய மனைவி தன்னுடைய மகள், அதாவது சவுலுடைய மகள், அந்த திருமணத்தை அப்படி பிரிச்சு வேற ஒருத்தனுக்கு போய் கட்டி வச்சாரு பாத்தீங்களா, அப்ப வெட்கப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் விட தேவன் அவரோடு பேசவில்லை. எந்த ஒரு இடத்திலும் எதை குறித்தும் பேசல. அவர் மனம் திரும்பாமல் கடைசி வரைக்கும் குறி சொல்லுகிற ஒரு ஆளை கூட போய் பார்த்தாரு. அந்த சமயத்துல எந்த சமயத்திலும் வெட்கப்படல. இது எல்லாமே அவருக்கு அவமானமா தெரியல. தேவன் அவரை விட்டு போனது அவமானமா தெரியல. எது அப்ப அவமானம் அவருக்கு? விருத்த சேதனம் இல்லாத ஆளை வந்து குத்தி கொன்னுட்டா அவமானம். இதுதான் வரட்டு கௌரவம் என்று சொல்லுவது. இப்படிப்பட்ட ஒரு நபரோடு யோனத்தான் இருக்கிறார் என்று சொன்னால், தன் தகப்பன் பாவத்தினாலே செய்த விளைவு, இஸ்ரவேல் தேசம் தோற்கடிக்கப்பட்டது, அதற்கான விலையை யோனத்தானும் கொடுக்கிறதை பார்க்கிறோம். எல்லா சமயங்களிலுமே நாம நம்மளுடைய இரத்த சம்பந்தங்களுக்கு துணை போய்விட முடியாது. கொஞ்சம் எச்சரிக்கையா யோசிங்க. இதுதான் ஆழமாய் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்று. நீங்கள் எதற்கு துணை போக வேண்டும்? கர்த்தருடைய வசனத்திற்கு மட்டும்தான். யோனத்தான் மாத்திரம் சரியாய் செயல்பட்டிருந்தால் அன்றைக்கு அவர் உயிரோட இருந்திருக்க முடியும். அதுதான் உண்மை. அதற்காக தகப்பனை நான் விட்டு விட்டு வரணும்னு நான் சொல்லல. இதனுடைய சத்தியத்தை மட்டும் நீங்க புரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய இரத்த சம்பந்தமான உறவுகள் யாராய் வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் சத்தியத்திற்கு அப்புறம் தான் அவங்கன்னு சொல்ல வர்றேன். சில உதாரணமான வசனங்களையும் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன், நிச்சயமாக புரியும். 1 சாமுவேலின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 29வது வசனத்துல ஏலியின் இடத்துல தேவன் என்ன பேசுகிறார்னு கவனிங்க. என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளில் எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார். ஏலியினுடைய பிள்ளைகளை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏலியினுடைய பிள்ளைகள் பேலியின் பிள்ளைகளாய் இருந்தார்கள். தேவாலயத்துல கொண்டு வரக்கூடிய காணிக்கைகளிலே அவர்கள் தங்களை கொழுக்க பண்ணி கொண்டிருந்தார்கள். அதன் மூலமாய் செலுத்தப்படக்கூடிய பலிகளிலே அவர்கள் களவாடி தங்களுக்கு எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாங்க. விபச்சார பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. இப்படி கர்த்தருக்கு விரோதமா பல வகையான பாவங்களை செய்து கொண்டிருந்தாங்க. இப்ப ஆண்டவர் யாரிடத்துல பேசுகிறார்னு பாருங்க. அவர்களுடைய தகப்பனாகிய ஏலியின் இடத்திலே பேசுகிறார். இந்த ஏலி தான் அன்றைக்கு ஆசாரியனாய் பிரதான ஆசாரியனுடைய இடத்துல இருந்து எல்லா ஊழியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார். அவரிடத்துல என்ன பேசுறார் தெரியுங்களா?
என்னை பார்க்கிலும் நீ உன் குமாரனை மதிப்பானேன்னு கேள்வி கேட்கிறார். என்ன அர்த்தம்? இந்த ஏலி தன்னுடைய பிள்ளைகளை கண்டிக்கவில்லை, கண்டிக்க வேண்டிய விதத்தில் கண்டிக்கவில்லை. ஏன்? அதிகப்படியான மதிப்பு, அதிகப்படியான அன்பு, அதிகப்படியான நேசத்தை தேவனை விட ஏலி தன்னுடைய பிள்ளைகள் மேல் வைத்திருந்ததாக தேவன் சொல்லுகிறார். என்னை பார்க்கிலும் நீ அதிகமா யாரை மதிக்கிற? உன் குமாரர்களை மதிக்கிறாய் என்று ஏலியை ஆண்டவர் கடிந்து கொள்ளுகிறார். எதற்காக நான் இதை சொல்லுகிறேன்? பல வேளைகளிலே நீங்கள் யாரோடு நின்று கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை கேளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்து இதோ உன் தாய், இதோ உன் சகோதரர்கள்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னாரு. யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதரர்கள்? தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரருமாய் இருக்கிறாங்கன்னு சொன்னார். Yeah, that's true. இந்த பக்குவம் தான் நமக்கு தேவை. நம்மளுடைய வீட்டுல எந்த ரத்த சம்பந்தமான உறவானாலும் சரிங்க, யாரா இருந்தாலும் சரி, தேவன் நமக்கு முதலாவது, அப்புறம் தான் எல்லாமே. இன்றைக்கு பல வேளைகளிலே தேவனை கொண்டு நாம் மற்றவர்களை சீர்தூக்கி பார்க்கவில்லை. வெறும் சாதாரணமா ஐயோ ஒரு உறவு, ஐயோ என் சித்தி பையன், எங்க அக்கா பையன், என்னுடைய அம்மா, என்னுடைய மாமியார், என்னுடைய அத்தை, என்னுடைய தாத்தா, என்னுடைய பாட்டி, ஐயோ நான் எப்படி இதை சொல்லுவேன், அவர்கள் தவறு செய்தால் நான் எப்படி எடுத்து சொல்லுவேன், இப்படி பல வேளைகளிலே இது போன்ற சிந்தனைகளிலே நாம போகக்கூடும். எனக்கு பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு அடுத்தபடியாக தான் மற்றவர்களை வைத்திருக்க வேண்டும். தேவனுக்கு விரோதமா என்னுடைய மனைவி தவறு செய்தால், என் கணவன் தவறு செய்தால் அன்போடு கூட நான் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? என்னங்க இது தவறு, இதை பாருங்க, இல்ல நான் அந்த தவறுக்கு உடன்பட மாட்டேங்கன்னு சொல்லணும். நாம ஒருபோதும் தவறுக்கு உடன்பட்டு விடக்கூடாது. அது என்னுடைய அப்பாவே என்னை தவறு செய்ய தூண்டினாலும் சரி. இப்ப மனசுல வச்சுக்குங்க, நீங்க பிள்ளையா, உங்க அப்பா உங்களிடத்துல போனை கொடுத்து பொய் சொல்லுப்பா, அப்பா வீட்டுல இல்லைன்னு பொய் சொல்லு அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு சண்டேஸ் கிளாஸ் ஒரு ஸ்டூடெண்ட், நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற ஒரு பிள்ளை தானே. அப்பா கிட்ட சொல்லுங்க, எங்க சண்டேஸ் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்குறாங்க, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நீ ஏன்பா என்னைய பொய் சொல்ல சொல்லி சொல்ற, இது ரொம்ப பாவம், அது தேவனுக்கு விரோதமான ஒன்று, நான் அதற்கு கீழ்ப்படிய மாட்டேன் சொல்லுங்க. ஏ அப்பா நான் சொல்றேன், அப்பா நான் சொல்றேன், அம்மா நான் சொல்றேன், நீ அதெல்லாம் செய்யலாம், தப்பு இல்லை, அப்பாவுக்கு நீ கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு நீங்க சொல்லுங்க, அப்படி கீழ்ப்படிய சொல்லி வேதம் சொல்லலப்பா.
அப்படி கீழ்ப்படிய சொல்லி வேதம் ஒருபோதும் போதிக்கவில்லை. ஏன்? பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு வெளியே அல்ல. நீங்கள் என்னை பாவம் செய்ய சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நான் அதை செய்ய மாட்டேன். அது யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, உங்களை பெற்றவர்களா இருக்கட்டும், உங்களை வளர்த்தவங்களா இருக்கட்டும், உங்களுடைய மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், உற்றார் இருக்கட்டும், உறவினரா இருக்கட்டும், நண்பரா இருக்கட்டும், போதகரா இருக்கட்டும், விசுவாசிகளா இருக்கட்டும், யாராய் வேண்டுமானாலும் இருக்கட்டும், உங்களுக்கு மேலான அதிகாரத்தை உடையவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, மேலான அதிகாரமா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கர்த்தருக்குள் தான் கீழ்ப்படிய வேண்டுமே ஒழிய கர்த்தருக்கு வெளியே அல்ல. யோனத்தான் கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருந்தால் தன்னுடைய தகப்பனாருடைய எந்த பாவத்திலும் கூட இருந்திருக்க மாட்டார். இந்த போரின் சமயத்துல கூட கூட இருந்திருக்க மாட்டார். இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு போர். இஸ்ரவேலர்கள் ஏற்கனவே கர்த்தரை விட்டு வழி விலகி மிக துன்மார்க்கமாய் போயிட்டாங்க பாத்தீங்களா? அந்த சமயத்துல போய் கர்த்தரே இல்லாமல் நடந்த ஒரு போர். சவுலுக்கு தெரியாது, கர்த்தருக்கும் அவருக்கும் ரொம்ப தூரமாய் போயிடுச்சு. ஆனா யோனத்தானுக்கு தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? பிரியமானவர்களே, நீங்கள் யாருடைய தவறுக்கும் துணை போக வேண்டாம். யாரா இருந்தாலும் சரி, அது உங்க போதகரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா யோனத்தான் மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு ஆபத்தை நாம் சந்திக்க வேண்டி வரும். தாவீதோடு இருந்த நண்பர்கள் சொல்லுகிற சில வசனங்களை கேளுங்க, ஆச்சரியமா இருக்கும் பாருங்களேன். தாவீது அரசனா இருக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா அமாசாய் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார். தாவீதுகிட்ட அவர் ஒரு வார்த்தையை பேசுகிறார். எங்க வாசிக்கிறோம்? 1 நாளாகம புத்தகம் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம். தாவீதே, நாங்கள் உம்முடையவர்கள், ஈசாயின் குமாரனே உமது பட்சமாய் இருப்போம். உமக்கு சமாதானம், சமாதானம், உமக்கு உதவி செய்கிறவர்களுக்கு சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா இவர் இஸ்ரவேல் நாட்டை சார்ந்தவர் அல்ல, ஆனாலும் கூட தாவீதோடு தேவன் இருக்கிறார் என்பதை அவர் என்ன செஞ்சிட்டாரு, உணர்ந்து கொண்டார். அப்ப சொன்ன ஒரு வார்த்தை தான், தாவீதோடு கூட இவர்கள் எல்லாம் பட்சமாய் இருக்க விருப்பப்பட்டாங்க, தாவீதுக்கு விரோதமாய் இல்லை. அடுத்து இன்னொரு ஒரு வசனத்தையும் சுட்டி காண்பிக்கிறேன் பாருங்களேன். ஈத்தாய் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை குறித்தும் நாம வாசிக்கிறோம். இந்த தாவீது தன்னுடைய சொந்த மகன் அப்சலோமினாலே துரத்தப்படுகையில் காட்டுக்குள்ள இருக்கிறார். அந்த சமயத்துல இந்த ஈத்தாயை போக சொல்லும்படி தாவீது சொல்லுகிறார். ஆனால் ஈத்தாய் கேட்கல. அப்ப அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 21வது வசனம். ராஜாவாகிய என் ஆண்டவன் எங்கே இருப்பீரோ அங்கே உமது அடியானும் செத்தாலும் பிழைத்தானும் இருப்பான் என்று கர்த்தருடைய ஜீவனையும் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன்.
இந்த ஈத்தாய் பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்துல பிறந்து வளர்ந்த ஒரு நபர் இல்லை என்றுதான் ஆசிரியர்கள் நம்புகிறார்கள். ஒரு புற இனத்தை சேர்ந்தவன். ஆனாலும் கூட தாவீதின் இடத்துல பாருங்க, செத்தாலும் பிழைத்தாலும் நான் உங்க கூட தாங்க இருப்பேன். இந்த சமயத்துல தாவீது கூட போனா என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா அரியணையிலே மகன் இருக்கிறான், தாவீது துரத்தப்பட்டு இருக்கிறார், மிக மோசமான ஒரு இடத்துல இருக்கிறார். ஆனால் தாவீதோடு யாரு இருக்கிறார்? தேவன் இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, நீங்கள் யாரோடு நிற்கிறீர்கள்? பணம் இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலையா, இல்ல தேவன் இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலையா? வெறும் உறவுகள் என்கிற ஒரே ஒரு தகுதியை மட்டும் இருக்கிறதுனால அவங்களுக்கு நீங்க சாதகமா செயல்படுறீங்களா? இல்ல, சத்தியத்துக்காக நில்லுங்க. அததான் தேவனும் விரும்புகிறார். செத்தாலும் நாங்கள் உங்களோடு கூட இருப்போம். எப்பேற்பட்ட ஈத்தாயினுடைய வார்த்தையை பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை யோசித்து பாருங்க. கடைசியில யோனத்தானுக்கு நடந்த நிலைமையை கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். மிக மோசமான ஒரு பத்தட்டிக் கண்டிஷன், வேதனையான ஒரு விஷயம். கர்த்தரை சரியாய் பின்பற்றி கொண்டிருந்த யோனத்தானுக்கா இது? எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் யாரோடு நிற்கிறீங்க சிந்தித்து பாருங்க. நாம எத்தனை பேர் வேண்டுமானாலும் உதவி செய்யலாங்க, எத்தனை பேரை வேண்டுமானாலும் ஆதரிக்கலாம். ஆனால் அவர்களை அங்கீகரிக்க முடியாது, அவர்களுடைய செயல்களுக்கு உடன்பட முடியாது. அன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவிகளோடு உட்கார்ந்து சாப்பிட்டாரா? ஆமா, சாப்பிட்டார். பாவிகளோடு உணவருந்தினார், பாவிகளிடத்துல இருந்தார், பாவிகளுக்கு உபதேசித்தார். ஆனால் வசனம் சொல்லுகிறது அவர் பாவிகளுக்கு விலகினவர் என்று. ஆனா பாவிகளோடு தான் சாப்பிட்டாரு, பாவிகளுக்கு தான் உதவி செஞ்சாரு. அது எப்படி பாவிகளுக்கு விலகினவர்? ஏனென்றால் அவர்கள் செய்கிற எந்த செயலுக்கும் இவர் உடன்படுவதில்லை. நீங்க சொல்லுங்க, யாரோடு நிக்கிறீங்கன்னு சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்ம ஊர் எல்லாருக்கும் கீழ்ப்படியணும், ஆனால் கர்த்தருக்குள்ளதான் கீழ்ப்படியணும். கர்த்தருக்குள்ளதான் எல்லாமே, கர்த்தருக்கு வெளியே எந்த கீழ்ப்படிதலும் இல்லை. ஆக யார் உங்களை என்ன செய்ய சொன்னாலும் நான் அதற்கு கீழ்ப்படியணும் அப்படி போக வேண்டாம். கர்த்தருடைய வசனத்திற்கு மீறி யாராவது உங்களை நடக்க தூண்டுவார்கள் என்று சொன்னால், கட்டாயப்படுத்துவார்கள் என்று சொன்னால், அது யாராக இருந்தாலும் சரி, சொந்த இரத்த சம்பந்தமா இருந்தாலும் சரி, அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் வரக்கூடிய விளைவுகளை தைரியமாய் சந்திங்க. நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் தேவனுக்கு விரோதமாய் செயல்பட மாட்டேன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் கர்த்தர் நம்ம என்ன செய்வாருங்க? ஆசீர்வதிப்பார். தேவன் இந்த வசனங்களை உங்களோடு பேசி இருக்கிறார். இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்கும் என்று நம்புகிறேன். அவருடைய நாமத்திற்கு சகல மகிமையையும் நாம் உண்டாக்குவோம். தேவனுடைய நாமம் என்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. ஆமென். Thank you. God bless you.